Ameen Rounds உங்களை அன்போடு வரவேற்கிறது. நாம் இப்போ சைக்காலஜியை தமிழில் தொடர்ச்சியாக பார்த்துட்டு வர்றோம். அதில் குழந்தைகள் சைக்காலஜியில் நாம் இப்போ பார்க்க போகிறது குழந்தைகளை அடிக்கலாமா? அடியாத பிள்ளை படியாது என்று எப்படியோ ஒரு பழமொழி தமிழிலே தவறாக தோன்றிடுச்சு. பலர் இதை வேத வாக்கா மதிக்கிறாங்க. இதை முழு மனத்தோடு பின்பற்றினால்தான் குழந்தைகளை நன்கு வளர்க்க முடியும் என்று நம்புறாங்க. கையில் அடிக்காத, ஒரு குச்சி எடுத்துக்கிட்டு நல்லா விளாசிப்பிடு என்று சொல்றாங்க. இந்த போதனையெல்லாம் சரிதானா? ரொம்ப நல்லதே அல்ல, இது ரொம்ப கெட்டது. ஒரு சமயம் நாம் ஒரு பிரயாணத்தில் இருக்கும்போது ரசமான ஒரு சம்பாஷணையை கேட்டோம். அதை பாருங்க. ஒரு ஆள்கிட்டையும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஒருவர்கிட்ட விசாரிக்கும் போது சொல்றாரு, வீட்டை விட்டு ஓடிப்போன தன் மகனை தேடிக்கொண்டு ஒருவர் புறப்பட்டு போயிருக்கிறாரு. அவர் அதை பற்றி மற்றவர்களுக்கு எடுத்து கூறி சொல்கிறார். எப்படின்னா, நீங்க பையனுக்கு மிகவும் செல்லம் கொடுத்திருப்பீங்க, அதனாலதான் அவன் யாருக்கும் அடங்காமல் ஓடி இருக்கிறான் என்று ஒருவர் சொல்றாரு. அடுத்தவர் சொல்றாரு, அடித்து மிரட்டி வைத்திருந்தா இப்படி ஓடுவானா என்று கேள்வி கேட்டார் மற்றொருவர். நான் அடிக்காத அடியாங்க, எத்தனை தடவை அடித்திருக்கிறேன் தெரியுமா? ஒவ்வொரு நாளைக்கும் பிரம்பை எடுத்தா உரித்து போடுவேன் என்று ரொம்ப பெருமையாக அவர் சொல்றார். காணாமற் போன பையனை பத்தி அவர் தகப்பனார் சொல்றாரு. குழந்தையிலிருந்தே அடித்து மிரட்டி வைக்க வேணும், அப்போது செல்லம் கொடுத்து விட்டு கொஞ்சம் பெரியவனான பிறகு அடிச்சா இப்படித்தான் ஓடுவான் என்று காரணம் கண்டுபிடித்தார் இன்னொருவர். அடி உதவுவது போல அண்ணன் தம்பி உதவ மாட்டான் என்று இன்னொருவர் பழமொழியில பேசினார். அவர்கள் பேச்சை கேட்க கேட்க என்னை அறியாது எனக்கு சிரிப்பு தான் வந்தது. ஏன்னா பலர் இவர்களைப் போலத்தான் பொதுவாக நம்பிக்கை வைத்திருக்கிறாங்க. அடித்து வளர்க்காத பிள்ளையும் பிடித்து வளர்க்காத மீசையும் உருப்படாதான். அது எப்படிங்க? பெற்றோர்களுக்கு தங்கள் குழந்தைகளிடத்துல அளவு கடந்த பிரியம் இருக்குது. இருந்தாலும் குழந்தைகளை திருத்தி நல்ல வழியில நடக்க கற்றுக்கொள்ளும் என்பது அவர்களுடைய எண்ணம். இது முற்றிலும் சரியல்ல. நல்ல முறையில வளர்ப்பதற்கு குழந்தைகளை அடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அடிப்பதனாலும் மிரட்டுவதனாலும் குழந்தைக்கு நன்மையை விட தீமையே அதிகம் விளையுது. ஏன்னா குழந்தையின் மனத்தை ஆராய்ந்தறிந்து மனோதத்துவர்கள் இப்படி சொல்றாங்க. சில சமயங்கள்ல குழந்தைகள் பிடிவாதம் செய்கின்றனவே, அப்பொழுது அடிக்காமல் என்ன செய்வது என்று கேட்கிறாங்க. எவ்வளவு அன்பாகவும் பொறுமையாகவும் பேசினாலும் கேட்கிறதே இல்லை பிள்ளைங்க. அந்த சமயத்துல என்ன செய்வது என்று சில பெற்றோர்கள் கேட்கிறாங்க. வாயில சொல்லிவிட்டு போகிறவர்களுக்கு என்ன, குழந்தையை வளர்த்து பார்த்தா தெரியும், கஷ்டம் தெரியும் என்றார். என் மகன் இருக்கிறானே, அவன் ஒவ்வொரு நாளைக்கும் எதையாவது வேண்டுமென்றே ஒரே கத்து கத்துவான்.
உருண்டு பிறழ்வான். 2 அடி கொடுத்தால்தான் அடங்குவான். அவனை அடிக்காமல் என்ன செய்ய முடியும் என்று ஒரு தாய் என்னை கேட்குறாங்க. அதுக்கு நம்ம என்ன சொல்லணும்? ஆரம்பத்திலிருந்தே குழந்தையை நல்ல முறையில வளர்த்து வந்தால் இப்படி அடிக்க வேண்டி நேராது. அன்போடு வார்த்தை சொல்வதாலும் நம்முடைய நடத்தையின் உதாரணத்தாலுமே குழந்தையை சரியான வழியில் நடக்கும்படி செய்துவிடலாம். சில சமயங்களில் குழந்தைக்கு அதன் நடத்தை சரியில்லை என்பதை நமது முகக்குறிப்பாலேயே உணர்த்திடலாம். சாதாரணமாக குழந்தை மற்றவர்களுக்கு விருப்பமில்லாதை செய்யாது. மற்றவர்கள் தனது செய்கைகளை பாராட்டி போற்ற வேண்டும் என்று குழந்தைக்கு ஆசை. பெற்றோர்கள் வெறுக்கிறாங்க என்றால் அம்மாதிரியான காரியத்தை விலக்கிவிட குழந்தை முயலும். ஆனால் அதற்கு முதலிலிருந்தே குழந்தைகள் ஜாக்கிரதையாக குழந்தையை நல்ல முறையில் வளர்த்து வர வேணும். அடிப்பதனால் குழந்தையின் மறை மனதிலே அன்கான்சியஸ் மைண்டில் பல கோளாறுகள் ஏற்பட்டு அதன் பிற்கால வாழ்க்கை பாதிக்கப்படுது என்று மனதத்துவர்கள் சொல்றாங்க. அதனால் குழந்தையை அடிக்கவே கூடாது என்கிறார்கள் அவர்கள். ஒரு சிலர் எப்பொழுதாவது வேறு வழியொன்றும் தோன்றாத காலத்துல குழந்தையை அடிக்கலாம் என்று ஒரு விதி விலக்கும் கூறுறாங்க. ஆனா வெறும் கோபத்தாலோ வெறுப்பாலோ மட்டும் அடிக்கப்படாது என்றும் குழந்தையை திருத்துவதற்காக அதன் குற்றத்தை எடுத்துக்காட்டும் முறையில அமைதியான மனநிலையோடு அடிக்க வேண்டும் என்றும் அவர்கள் வரம்பு சொல்றாங்க. பொதுவாக கோபத்தினால்தான் குழந்தையை அடிக்கிறோம். அடிபடுகின்ற போது பெரியவர்களாக இருப்பதனால் தான் அவர்களை என்னை அடிக்கிறாங்க என்று குழந்தையின் மனதில் எண்ணம் உதயமாகுமா? அந்த எண்ணம் பொறுப்புணர்ச்சிக்கும் வெறுப்புணர்ச்சிக்கு காரணமாயிடுமா? சில பெற்றோர்கள் மிதமிஞ்சிய அன்பு காட்டுவாங்க. கோபம் வந்துவிட்டால் அளவுக்கு மிஞ்சி கடுமையாக இருப்பாங்க. இரண்டும் தவறு. அன்பு கொஞ்சம் அதிகமாக இருப்பதால் தீங்கில்லை. ஆனால் கண்டிப்பும் மிரட்டலும் அதிகமாக இருக்கவே கூடாது. குழந்தையின் மனதிலே வெறுப்புணர்ச்சி முதலிய விரும்பத்தகாத உணர்ச்சிகள் தோன்றுவதற்கு அது காரணமாக இருக்கும். குழந்தை நமது அன்புக்கு பாத்திரமானது. புதிதாக மலர்ந்த பூவை போன்றது. அதை அடிக்கக்கூடாது. அது அன்பிலேதான் முழு மலர்ச்சி பெறும். மேலும் பார்க்கலாம். அதாவது இன்ட்ரெஸ்டிங் திங்ஸு, குழந்தையை அடிக்கலாமாங்கிற டாபிக்கில் மேலும் பார்க்கலாம் பாருங்க. குழந்தைகள் வளரும் போது அவர்களின் குணாதிசயங்களும் மாறுபட தொடங்கும். குறும்புத்தனத்துடன் நடந்து கொண்டவங்க வயது அதிகரிக்க தொடங்கியதும் தங்கள் சுபாவத்தை மாற்றிக்கொள்வாங்க. பெற்றோருடன் பேசும் வார்த்தைகளும் செலவிடும் நேரமும் குறைய தொடங்கும். அந்த சூழலை பெற்றோர் கையாளுவது சவாலான விஷயமாக இருக்கும். பொறுமையாகவும் அக்கறையுடனும் செயல்பட்டு குழந்தைகளை நல்வழிப்படுத்தும் வழிமுறைகள் பாருங்க என்னென்னு. குழந்தைகள் கோபமாக இருந்தாலோ தங்களுக்கு பிடித்தமானவற்றை கேட்டு அடம் பிடித்து அழுதாலோ சிறிது நேரம் அமைதியாக இருங்க. பெற்றோர் தங்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ளவில்லை என்று ஏக்கம் அவர்களிடத்தில் வரும்.
அதே நேரத்தில் பெற்றோர் எப்படியும் தங்களை அரவணைப்பாங்க என்ற எண்ணமும் இருக்கும். அழுகை குறைய தொடங்கும். அழைத்து அன்பாக பேசுங்க. அவர்களின் விருப்பத்தை உடனடியாக நிறைவேற்றிடாதீங்க. அதே வழக்கத்தை பின்தொடர்வாங்க. அவர்களின் கவனத்தை திசை திருப்ப முயற்சி செய்யுங்க. தொடர்ந்து அடம்பிடிச்சா அவர்கள் விரும்புவதை நிறைவேற்றுவதாக ஒப்புக்கொள்ளுங்கள். அவர்கள் இயல்புக்கு திரும்பிய பிறகு விளக்கமாக சொல்லி புரிய வையுங்க. அவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டியது அவசியம்தான். அவர்கள் சொல்ல விரும்புவதை காது கொடுத்து பொறுமையாக கேளுங்க. அவர்களின் நிலைப்பாடு நியாயமானதாக இருந்தால் நீங்கள் பிடிவாதத்தை தளர்த்துவதில் தவறில்லை. சில குழந்தைங்க கோபமாக இருந்தால் சத்தம் போட்டு பேசுவாங்க. கையில கிடைக்கும் பொருட்களையெல்லாம் தரையில் போட்டு உடைக்கவும் செய்வாங்க. இத்தகைய போக்கு மோசமானது. அதுபோல அண்டை வீட்டாரின் கவனத்தை ஈர்க்கும் அளவிற்கு குழந்தைகளை அடித்து துன்புறுத்தும் அணுகுமுறையும் மோசமானது. அந்த சமயத்துல பொறுமை காப்பது மிக அவசியமானது. அந்த அளவுக்கு குழந்தைகள் ஏன் விரக்தி அடைகிறாங்க என்பதை கண்டறிவதற்கு முயற்சி செய்யணும். அடிக்கடி கோபம் கொள்ளும் போக்கு அதிகரிக்க தொடங்கினால் உளவியல் நிபுணரிடம் ஆலோசனை பெறலாம். குழந்தைகள் ஏதாவது ஒரு கட்டத்துல பொய் சொல்லுவாங்க. அதனை கவனத்தில் கொள்ளாவிட்டால் அதுவே பழக்கமாகிடும். நாளடைவில் முக்கியமான விஷயங்களுக்கு எல்லாம் மறைக்க தொடங்குவாங்க. குழந்தைகள் பொய் சொல்லும் போது அவர்களை திட்டுவதை தவிர்க்கணும். அவர்களிடம் மனம் திறந்து பேசி எதற்காக பொய் சொல்லும் நிர்பந்தத்திற்கு ஆளாகிறாங்க என்பதை கண்டுபிடிக்கணும். எது தவறு எது சரி என்பதை அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். இரண்டுக்கும் உள்ள வேறுபாட்டையும் அதனால் ஏற்படும் பிரச்சனைகளையும் விளக்கி புரிய வைங்க. குழந்தைகள் தவறு செஞ்சா கூட திட்டாமலோ அடிக்காமலோ அன்பாக பேசினால் உண்மையை சொல்வதற்கு பயப்பட மாட்டாங்க. குழந்தைகள் உடன் பிறந்த சகோதரர் சகோதரிகளுடன் சண்டை போடுவது ஒவ்வொரு வீட்டிலும் நடக்கும் வழக்கம். இருப்பினும் பெரும்பாலான பெற்றோர்கள் இதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்வதில்லை. நீண்ட காலமாக கவனிக்காமல் விட்டால் அவர்களுள் வெறுப்புணர்ச்சி குடிகொண்டுடும். அப்படி சண்டை போடுவதற்கோ வாக்குவாதம் செய்வதற்கோ இடம் கொடுக்கப்படக்கூடாது. அவர்களை அமைதிப்படுத்துவதற்கு முயற்சி செய்யணும். மீறி சண்டை போட்டால் அபராதம் செலுத்த வேண்டும் என்று கண்டிப்புடன் கூறணும். எதிர்காலத்தில் அவர்களுக்குள் குரோதம் வளராமல் இருக்க வழிவகுக்கும். நொறுக்கு தீனிகள், இனிப்பு பலகாரங்கள் குழந்தைகள் ரசித்து ருசிப்பாங்க. காய்கறிகள், பழங்களை அவ்வளவாக விரும்ப மாட்டாங்க. அதற்காக கட்டாயப்படுத்தி சாப்பிட வைக்கக்கூடாது. சத்தான உணவை உட்கொள்வதால் ஏற்படும் ஆரோக்கிய நன்மைகளை குறித்து விளக்கி கூற வேண்டும். இந்த காலத்துல செல்போன், டேப்லெட், வீடியோ கேம் போன்ற டிஜிட்டல் சாதனங்கள் குழந்தைகளின் பொழுதுபோக்கில் முக்கிய பங்கு வகிக்குது. குழந்தைகளை குசிப்படுத்துவதற்காக பல பெற்றோர் அவற்றை வாங்கி கொடுக்கவும் செய்கிறாங்க. குழந்தைகளை சாப்பிட வைப்பதற்கு டிஜிட்டல் சாதனங்களை சார்ந்திருக்கும் நிலையும் இருக்குது. அதை பார்த்து கொண்டு குழந்தைகள் வேகமாக சாப்பிடுவாங்க. அதனால் தங்களின் வேலையும் எளிதாகிறது என்று பெற்றோர்கள் நினைக்கலாம். நீண்ட காலமாக இந்த வழக்கத்தை தொடர்ந்து குழந்தைகளை மின்னணு சாதனங்களுக்கு அடிமைப்படுத்திவிடும்.
வெளிப்புற விளையாட்டுகள், இருந்த இடத்திலிருந்தே விளையாடும் பாரம்பரிய விளையாட்டுகளை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். அவை குழந்தைகளுக்கு வேடிக்கையாகவும் புதுமையாகவும் அமையும். உற்சாகமாக விளையாடவும் தொடங்கிடுவாங்க. தினமும் விளையாடுவதற்கு குறிப்பிட்ட நேரத்தை வரையறை செய்வது முக்கியம். இப்படி குழந்தைகளை பல வகையில் நல்ல விதத்தில் பராமரித்தா அவர்கள் நாம் அடிக்கவே தேவையில்லை. தானாகவே உணர்ந்து நல்லபடியாக நடக்க ஆரம்பிப்பாங்க. Thanks for watching. Please subscribe our YouTube channel.